பாருங்களேன், இன்றைக்கி நம்ம கெடாரங்காய் ஊறுகாய் எப்படி செய்கிறதுங்கிற நம்ம பார்க்க போகிறோம். இதை பாருங்க, கெடாரங்காய், இதை பாருங்க, இது அதுக்கான தேவையான பொருட்கள் பாருங்கள். கெடாரங்காய், அப்புறம் நிறையா இந்த பாருங்க கடுகு, வெந்தயம், அப்புறம் இது பாருங்க ஆயிலு, இந்த பாருங்க விளக்கெண்ணெய், முயல் மார்க்கு நல்லா இருக்குமா விளக்கெண்ணெய், பூண்டு, இஞ்சி, பெருங்காயம், பச்சை மிளகாய், இந்த பாருங்க மிளகாத்தூள், தேவைக்கேற்ப உப்பு. இப்போ வந்துமா நான் ஆல்ரெடி இங்கே பாருங்க 2 நாளைக்கு முன்னாடி ஊற வச்சு வச்சுருக்கேன். உங்களுக்கு இந்த இதை அரிஞ்சு ஊற வச்சு உப்பு போட்டு குலுக்கி ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இதை எப்படி செய்கிறதுன்ற உங்களுக்கு காட்டுறேன். இந்த இதெல்லாம் வறுத்து போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இந்த அடுப்பை வச்சு வச்சுருக்கேன். இங்கே பாருமா வெந்தயத்தை போட்டிருக்கேன், வறுக்கிறேன். இந்த பாருங்க கடுகு கொஞ்சம், இந்த பாருங்க பொரியுதாம்மா. இதை நுணுக்கி போட்டுக்கணுமா இறக்க போயில. இது பாருங்க ரெடி ஆயிடுச்சு. ரெண்டும் ஒன்றாவே போட்டு வறுத்துக்கலாம் உங்களுக்கு, அதை பற்றி இல்லை, தனித்தனியாக வறுக்கணும் இல்லை, ஒன்றா போட்டு வறுத்துக்கலாம். இந்த பாருங்க அடுத்தது இந்த பாருங்க பெருங்காயம், தூளாக இருந்தாலும் போட்டுக்கலாம், நீங்கள் தட்டி பெருங்காயம் போட்டுக்கலாம். இதுக்கு மட்டும் கொஞ்சம் லைட்டாக ஆயில் ஊற்றிக்கோங்க, லைட்டாக, அப்போ தான் கொஞ்சம் பொரியும். அது இந்த தாளிக்கிறது அப்படின்னு இந்த 5 நிமிஷம் தூளும் கூட போட்டுக்கலாம். இது கொஞ்சம் அதோடய நுணுக்கி போட்டால் நல்லா வாசம் இருக்குமா, நல்லா வாசமாக இதாக இருக்கும். நான் இதிலே தாளிக்க போகிறேன் பாருங்கள். ரெடி ஆயிடுச்சுங்களா? அந்த தாளிப்பு எப்படின்னு சொல்கிறேன் உங்களுக்கு. வச்சாச்சாம்மா. இந்த இஞ்சி பூண்டெல்லாம் இந்த நசுக்கிக்கிறேம்மா. இது நசுக்கிக்கிட்டு சொல்கிறேன். அது வரைக்கும் இந்த ஆயில் இந்த ஆயில் ஊற்றுறேன் பாருங்க, ஊற்றிருக்கணுமா. இதோ இங்கே பாருங்க முயல் மார்க்கு விளக்கெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. ஏன்னா இந்த விளக்கெண்ணெய் என்னத்து ஊற்றுறேன்னாமா காரத்தை அடக்கும், பிசு பிசு தன்மை கொடுக்கும், நல்லா இருக்குமா. இந்த பாருங்க இதை நுணுக்கிட்டு இதை வச்சு தட்டி அதை போடுறோமா. நல்லா கொஞ்சம் பட்டாட்டா நுணுக்கணும்ல, கொஞ்சம் இதாக நுணுக்கினாவே போதும். தட்டி இறக்கி வச்சிரியா கொரடை பிடிச்சி இஞ்சி தட்டிட்டேன். இந்த பாருங்க பூண்டு எல்லாம் இந்த பாருங்க இதை இது பண்ணு.
நல்லாவும் நேவாகவும் அரைச்சி போட்டுக்கலாம். உங்களுக்கு இதுவும் தட்டி போட்டுக்கலாம். இந்த பாருங்க கடுகு போடுற பாருங்க. இப்போ தாளிப்புமா புரியுதுங்களா? பொரிஞ்சதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிட்டியா?
இல்லை இல்லை.
இந்த இஞ்சி பூண்டு வச்சுருக்கோம்லம்மா, இஞ்சி பூண்டையும் இதில் சேர்க்குறோம். இதில் ஆயில் ஊற்றிருக்கேன், நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இதை போட்டு பொரிஞ்சிருச்சு. இதை போட்டு இது பண்ணுறோம். நல்லா வதக்கி விடுங்கம்மா. ஒரு பச்சை மிளகா கூட ரெண்டு வச்சுருக்கேன் பாருங்கம்மா. பச்சை மிளகாவும் போட்டுக்கலாம், உங்களுக்கு வேணுங்கிறது காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகாவும் போட்டுக்கலாம். கொஞ்சம் செவந்து வரணுமா, நமக்கு குழம்புக்கு வைக்கிற மாதிரி கொஞ்சம் செவந்து வந்ததுக்கப்புறம் இந்த இதை சேர்க்குறோம். சேர்த்துட்டு காரத்துக்கு இப்போ நீங்கள் போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் நம்ம மிளகாய் காய வச்சுமா வந்து உப்பு போட்டு நுணுக்கி கூட போடலாம். இது கொஞ்சமாக இருக்குன்னு சொல்லி தான் கொஞ்சோண்டு தூளாக போட்டுக்கிட்டோமா. கொஞ்சோண்டு வெல்லம் போடணுமா, இறக்கையில் கொஞ்சமாக வெல்லம் துணியோண்டு போட்டுக்கணுமா. நான் போட்டு காட்டுறேன் உங்களுக்கு வெல்லத்தை. காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்கம்மா. இது கொஞ்சம் நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. இந்த பாருமா, இது இந்த பொடியை நுணுக்கி வச்சிருக்கோம்லம்மா, நாராயணா, வெந்தயம், கடுகு, பெருங்காயம், இதை கொஞ்சம் தூவிக்கோங்கம்மா வாசத்துக்கு. இந்த வெள்ளம் துளியோண்டு போடுறோம்மா. இதில் சும்மா அந்த இப்போ எடுத்துகிட்டு வந்து எடுத்து வச்சுட்டு மறந்துட்டு எடுத்துட்டு வரேன்.
இங்கே பாருங்கம்மா, நல்லா கொஞ்சம் ஆயில் நிறையா ஊற்றினா கொஞ்சம் தலை தலைன்னு வருமா. நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிடுங்க. ஊற்றிங்களா? இந்த பாருங்க, கொஞ்சோண்டு வெல்லம் போடுறேன் பாருங்க. இது கரைஞ்சிக்கும் அந்த இதுலேயே. பார்த்தீங்களா, ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சா? இங்கே பாருங்க, சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள். நமக்கு நார்த்தங்காய் ஊறுகாய் உடம்புக்கு நல்லதும்மா. பித்தத்தை இதுங்க, காய்ச்சல் வந்தால் சாப்பிட்லாம், சளி பிடிச்சாலும் நல்லது. நல்லா அந்த மோர் சாதத்துக்கு சாம்பார் சாதம் சாப்பிட்டா நல்லா இருக்குமா. இது பித்தத்துக்கு முதல்ல ஃபஸ்ட்டு வந்து பித்தத்தை நமக்கு நல்லது, வாந்தி வராது. இதுக்கெல்லாம் கஞ்சி வச்சு தொட்டுட்டு சாப்பிட்லாம், உடம்புக்கும் நல்லதுமா. இதை சாப்பிட்டு பாருங்கள். நான் இந்த பாருங்க எடுத்து காட்டுறேன் பாருங்க, இந்த இதில் கொட்டி காட்டுறேன் உங்களுக்கு. இங்கே பாருமா, ஊறுகாய் ரெடி ஆகிடுச்சிங்களா? ஊறுகாய் ரெடி ஆகிடுச்சு. நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும்.